சுவிசேஷம் வந்து சரித்திரபூர்வமான ஒரு செய்தி, சரித்திரத்துல வேறுண்ட செய்தி, ரூட்டட் இன் ஹிஸ்டரி. இது சரித்திரத்துல உண்மையாய் நடந்த சம்பவத்தை குறித்த ஒரு செய்தி. ஏன் அப்படி சொல்றோம்? இயேசுன்ற ஒரு நபர் உண்மையிலே சரித்திரத்தில் இருந்தார், வாழ்ந்தார். சிலர் வந்து அதையே கேள்வி எழுப்புவாங்க, இயேசுன்னு ஒருத்தர் இருந்தாலே இருந்தாருன்னே தெரியலங்க அப்படின்வாங்க. நீங்க ஆக்சுவலா எவிடன்ஸ் போய் பார்த்தீங்கன்னா, அதனால தான் கிறிஸ்தவர்கள் சரித்திரத்தை படிக்கணும். படிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா கண்டவங்க கண்டதையும் எழுதியிருக்காங்க அதை பத்தி. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா. ஆனால் நீங்க எவிடன்ஸை போய் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சரித்திரத்தில் இருந்தாங்கன்னு எப்படி தெரியும்? ஏன்னா அவங்கள பற்றி எழுதப்பட்டிருக்கு பல சோர்சஸ்ல. ஸோ இப்போ எவ்வளோ ஒரு விரிவான சோர்சஸ்ல அவங்க மென்ஷன் ஆயிருக்காங்களோ அது அதிக ப்ரூஃப் ஆயிடுது. அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரோம சாம்ராஜ்யன், ஒரு ரோம எம்பரர், ராஜா அந்த காலத்துல அவர் வாழ்ந்தார்னு எப்படி தெரியும்? அவரை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அப்படிதான் இன்னைக்கு தெரியும். நீங்க இயேசு இருந்தார் என்பதற்கு ஆதாரத்தையும் ரோம ஒரு ராஜா இருந்தார் என்ப ஆதாரத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுக்கு அதிக அதிக ஆதாரம் இருக்குன்னா இயேசு இருந்தார்ன்றதுக்கு தான் அதிக ஆதாரம் இருக்கு, மோர் எவிடன்ஸ். நான் சொல்றது பைபிளை கணக்கிடாம, பைபிளை ஓரம் வச்சுட்டு வேற என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே கூட, இயேசு உண்மையிலே இயேசுன்னு ஒரு ஆள் இருந்தார், அங்க அந்த ஏரியால இருந்தார், நசரத்திலிருந்து வந்தாரு, அவர் இதெல்லாம் செஞ்சாருன்றதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு பைபிளுக்கு வெளியே, எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல்னுவாங்க. இது எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு ரோம ராஜா இருந்தார் இதெல்லாம் செஞ்சார்ன்றதுக்கு மேலாக ஆதாரம் இருக்கு. அப்போ இன்னைக்கு இயேசு இருந்தாரான்னு கேள்வி எழுப்புறவர்களுக்கு நான் சொல்றேன், அப்படின்னா ரோம ராஜாவே இல்லை போல இருக்கு. அப்போ நம்ம சொல்ற இந்த ராஜா அந்த ராஜாலாம் சும்மா போல இருக்கு, சரித்திரமே கிடையாதுன்னு எடுத்துக்கலாம். அதெல்லாம் சும்மா பேச்சு. இயேசு இருந்தார்ன்றதுக்கு சாலிட் ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃப் இருக்கு, சரித்திர ஆதாரங்கள், பல ஆதாரங்கள். இருந்தார்ன்றது மட்டும் இல்ல, அவர் வந்து இந்த அற்புதங்களை செய்தார், ஐ விட்னஸ் ப்ரூஃப். அற்புதங்களை செய்ததுக்கு ஐ விட்னஸ் ப்ரூஃப் சொல்றான் எத்தனையோ பேர், நான் பார்த்தேன். அது மட்டும் இல்ல, எத்தனையோ பேருடைய பேர் மென்ஷன் ஆயிருக்குல்ல. பார்த்திமேயு, அவனை குருடா இருந்த பார்த்திமேயு இயேசு குணமாக்கினார். அந்த யவீருடைய பெண்ணை வந்து உயிரோட யவீருலாம் அந்த சமுதாயத்துல பெரிய ஒரு ஆள், அவருடைய பெண்ணை உயிரோட எழுப்பினார்னு பேரை போட்டு எழுதிட்டாங்க. அது உன் பொய்யா இருந்தா அன்னைக்கு போய் யாராவது வெரிஃபை பண்ணியிருப்பாங்க, எப்படி இந்த மாதிரி சொல்றீங்கன்னு. அது மட்டும் இல்ல, அவர் சிலுவையில் அறையப்பட்டார்னு பல ஆதாரங்கள் பைபிளுக்கு வெளியே கூட சொல்றேன். அது மட்டும் இல்ல, அவர் மூன்றாம் நாள் வந்து அவருடைய கல்லறை காலியா இருந்ததுன்னு ஆதாரங்கள், எம்டி. மூணாவது நாள் வந்து